அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. சூப்பரான நல்ல சுவையான சிக்கன் கோலா உருண்டைங்க இது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதம். இது கார்ன் சேர்த்து பொரிச்சு எடுத்திருக்கேன். இது வீட்டில் நம்ம செய்கிற சேமியா உப்புமா வச்சு பொரிச்சு எடுத்திருக்கேன். இது வெறும் சிக்கன் மட்டும் உருட்டி பொரிச்சு எடுத்திருக்கேன். 3 விதமான சிக்கன் கோலா உருண்டை ரெடியாக இருக்குது. இது சேமியா போட்டு செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக சுவையாக இருக்குது. இதுவும் கூட சாஸ் தொட்டு சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாஸ்னால் ரொம்ப பிடிக்கும், தொட்டு சாப்பிட்லாம். இதை மாதிரி விதவிதமாக சிக்கன் கோலா உருண்டை நீங்களும் செய்யணுமா? வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வானல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், கல்பாசி, கசகசா, பட்டை துண்டு சின்ன சின்னதாக 2-3 லவங்கம் இதில் சேர்த்துக்கலாம். கம்மியான தீயிலே இருக்கட்டும். ஒரே ஒரு வெங்காயம், 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டாலே போதும். வெங்காயம் நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு உருண்டை பிடிக்க போது உருண்டை சரியாக வராது. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், உருண்டையும் நல்லா சூப்பராக வரும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வதக்கியாச்சு. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதும். சிக்கனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அதில் சின்ன எலும்பு துண்டு இருந்ததுன்னா கூட தூரம் வந்துடும். கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை 2 நிமிஷம் வதக்கி விட்டாச்சு, போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னா இதுலேருந்து தண்ணி வரும். அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இந்த அளவுக்கு 2 நிமிஷம் வதக்கிட்டால் போதும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், 1 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து சிக்கனை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் சேர்த்து பிசையணும். இது கூடவே நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்க வறுகடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நிறைய சேர்த்து பிசைஞ்சிக்குங்க. தண்ணியே விட்டு ஆனால் அரைக்கக்கூடாது சிக்கன் அரைக்கும் போது.
இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வறுகடலை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருட்டினா போதும். இதை மாதிரி உருண்டை பிடிச்சி பாருங்கள். உருண்டை பிடிக்கிறதுக்கு வருதுன்னா இந்த அளவோட உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும்போது தளர்ந்து போகுதுன்னா இன்னும் கொஞ்சம் வறுகடலை மாவு சேர்த்து கலந்து விட்டு உருண்டை பிடிச்சிக்குங்க. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். கையில் உங்களுக்கு ஒட்டுதுன்னாலும் லேசாக கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு கூட பிடிச்சிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன சைஸாக உருண்டை பிடிக்கும்போது உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு பிடிச்சாலே போதும். உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்படியாவும் நீங்கள் எண்ணெய் நல்லா காய வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் 2 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கார்ன் சிப்ஸு பொடி பண்ணி வச்சுருக்கேன். உருட்டி வச்சுருக்க உருண்டை ஒன்று எடுத்து முட்டையில் நல்லா நனைச்சி விட்டுக்கலாம். நனைச்சி எடுத்துட்டு கார்ன் சிப்ஸில் போட்டு நல்லா திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். கார்ன் சிப்ஸில் போட்டு நல்லா திரட்டி எடுத்து கையில் வச்சு இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு ஒரு உருண்டைகளாக ரெடி பண்ணிக்கலாம். அதை மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். முட்டையில் நனைச்சிட்டு இதை மாதிரி சேமியா, நம்ம வீட்டில் உப்புமாவு செய்கிற சேமியா தான் இது. இதை மிக்சி ஜாரில் பொடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கையில் இதை மாதிரி பொடி பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயும் இதை மாதிரி போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டு கையில் வச்சு இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்படியேவும் பொரிக்க போகிறேன். கார்னில் டிப் பண்ணி பொரிக்க போகிறேன். சேமியாவிலும் டிப் பண்ணி பொரிக்க போகிறேன். வானல் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் மீடியமான தீ வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ உருண்டையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் முதல்ல ப்ளெயினாக இருக்கிற உருண்டையை தான் போட்டு பொரிக்க போகிறேன். மீடியமான தீயில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்தால் தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். போட்டதுமே திருப்பி விடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு திருப்பி விடலாம். அப்போ தான் உருண்டை வீரல் விடாமல் இருக்கும், உடஞ்சி வராமல் இருக்கும். கலந்து கலந்து விட்டுக்குங்க லேசாக. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். ஒரு இதுவாக கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இருக்கிறத போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து காலில் நம்ம டிப் பண்ணி வச்சுருக்கிறது. இதையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு பார்க்கலாம்.
எல்லா உருண்டைகளும் போட்டு எடுத்துட்டு சூப்பரான சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. கார்ன் போட்டு பொரிச்சு எடுத்தது, சேமியா சேர்த்து பொரிச்சு எடுத்தது, இது வெறும் சிக்கன் போட்டு பொரிச்சு எடுத்தது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமாக சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.